வாழ்க வளமுடன். பேராசிரியர் Ananthi Anbazhagan, திருவண்ணாமலை. இன்றைக்கி சிந்தனையாக என்ன எடுத்துக்கலாம் அப்படின்னா, நாள் ஒரு நற்சிந்தனை அப்படின்ற தலைப்பில் சுவாமிஜி அலை இயக்கம் அப்படின்னு கொடுத்துருக்காரு. அலைன்னா என்னங்க பார்க்குறோம், வேவ்ஸ் கடலில் பார்க்குறோம், அப்படியே அலைஞ்சிட்டே இருக்குது. ஆனால் புறக்கடலில் தான் அலை அலைச்சல் ஜாஸ்தியாக இருக்கும். கொஞ்சம் அது உள்ளே போனோம் அப்படின்னா கொஞ்சம் மீடியமாக இருக்கும். ஆனால் ஆழ்கடல் போகும்போது அமைதி தான் இருக்கும். சரி, சுவாமிஜி என்ன சொல்கிறாருன்றதை இன்றைக்கி சப்ஜெக்டில் பார்ப்போம். எந்த ஒரு அலைக்கும் என்ன இருக்குங்க, எந்த ஒரு அலைக்கும் மோதுதல், பிரதிபலித்தல், சிதறுதல், ஊடுருதல், ஒன்றோடு ஒன்று திருப்பி திருப்பி இணைந்து பாய்த்தல், அதாவது ஊடுருதல், ஊடாடி கொண்டிருத்தல் அப்படின்வாங்க. இந்த ஐவகையான இயக்கங்கள் உண்டு. எத்தனையோ அலைகள் நாம் ஏற்றுக்கொள்கிறோம். அவற்றையெல்லாம் நல்லவையாக ஆக்கி கொண்டு நாம் நல்ல அலையை இயக்க வேண்டும். நலம் செய்து கொண்டே இருக்க வேண்டும். நன்மையே தான் செய்வேன் என்ற எண்ணத்தை உறுதியாக வைத்து கொள்ள வேண்டும். இப்போ அலை அப்படின்னாவே பார்த்தீங்க அப்படின்னா எங்கேருந்து ஆரம்பிக்குது அப்படின்னா வெளியிலேருந்து வர்றது ஒரு பங்கு அப்படின்னா கூட ஃபஸ்ட்டு நம்மளை தான் நம்ம கண்காணிக்கணும். நம்மக்கிட்ட இருந்தால் ஆரம்பிக்குது. அப்போ அந்த ஆரம்பிக்கக்கூடிய அது எண்ணமாக இருக்கட்டும், சொல்லாக இருக்கட்டும், செயலாக இருக்கட்டும், இந்த மூணு விதத்துலையும் பார்த்தீங்க அப்படின்னா என்ன நடக்குதுங்க? மோதுதல், பிரதிபலித்தல், சிதறுதல், ஊடுருதல், இரண்டுக்கும் இடையே ஊடாடி கொண்டிருத்தல். இந்த ஐந்து வகை இயக்கம்தான் இந்த இடத்துல எல்லா இடத்துலையும் இந்த பிரபஞ்சம் முழுதும் நடத்துறது இந்த ஐந்து வகை இயக்கம்தான். அப்போ நான் ஒன்று அமிச்சேன் அப்படின்னா தான் சொல்லுவாங்க, பூமரங்கம் அப்படின்ற ஒரு கருவி இருக்குது. அது நம்ம விட்டோம் அப்படின்னா போயிட்டு எதிராளியை துன்பத்தை கொடுத்துட்டு மீண்டும் எப்படி வருங்க, இங்கேருந்து தான் விடுறோம், அது நம்ம கழுத்து தான் வரும். அப்போ நீங்கள் எதை செஞ்சாலுமே அது ரிட்டன் நம்மக்கிட்ட தான் வருது. அப்போ நம்ம எண்ணம், சொல், செயலில் இந்த மூணு விதத்தில் என்ன பண்ணுறோங்க, மோதிரம் கொடுக்குறது என்ன பண்ணுதுங்க, எதிர்க்க போய் மோதுது, அங்கே போய் என்ன பண்ணுதுங்க, பிரதிபலிக்கிறது. அந்த இடத்துல ஒரு அவங்களுக்கு ஒரு ரியாக்ஷன் கொடுக்குது. அப்போ சிதறும் அந்த இடத்துல அவங்கள சுற்றி எந்த ஒரு பொருளும். இதுக்கு எக்ஸாம்பிள் சுவாமிஜி அழகாக பால் சொல்லுவார். ஒரு பால் எடுத்துக்கிறோம் அப்படின்னா செவுத்துல அடிச்சிங்க அப்படின்னா அடித்து அடித்து பிடிக்கும் பொழுது என்ன நடக்குதுங்க, நம்ம கையில் அந்த செவுத்துல இருக்க சுண்ணாம்பு நம்ம கையில் இருக்கும். ஆனால் உண்மை தானே. அப்போ அதே போல் தான் நீங்கள் மறைமுகமாய் நேர்முகமாய் பிறர் உள்ளம் வருத்தல்னு வர சுவாமிஜி.
அதுவும் துன்பத்துக்கு காரணம்னு. அந்த போல் எதை நீங்கள் மறைமுகமாக செஞ்சாலும் சரி, நேர்முகமாக செஞ்சாலும் இந்த அஞ்சு வகை இயக்கம் தான் நடந்துகிட்ருக்கு. அப்போ நம்ம கொடுக்கும்போதே நம்ம மனதளவில் என்ன பண்ணுறோங்க, யாருக்கும் எந்த விதத்துலேயும் ஒழுக்கத்துக்காக தான் சுவாமிஜி அழகாக முதல்ல சொல்லிட்டார். தனக்கோ பிறர்க்கோ தற்காலத்திலோ பிற்காலத்திலோ உடலுக்கோ உயிருக்கோ ஊறு விளைவிக்காத செயலே ஒழுக்கம் அப்படின்வார். அந்த விதத்தில் நாம் என்ன பண்ணுங்க, நாம் எந்த துன்பத்தையும் நம்ம அனுபவிக்கக்கூடாதுன்னா முதல்ல மற்றவங்களுக்கு துன்பம் கொடுக்கணுன்றத எண்ணத்தையே நம்ம விட்டுடணும். ஏன்னா எதுவுமே ரிட்டன் நமக்கு தான். அந்த விதத்தில் நம்ம என்ன பண்ணுங்க, எந்த ஒரு செயல் செஞ்சாலுமே மோதும், பிரதிபலிக்கும், சிதறும், ஊடுருவும், ரெண்டுத்துக்கும் நடுவில் போயிட்டு தான் இருக்கும். ஆனால் அதோடு விடுதா அப்படின்னா இரண்டுக்கும் இடையே ஊடாடி கொண்டு தான் இருக்கும். அப்போ நாம் என்ன பண்ணுங்க, எந்த செயல் செஞ்சாலும் நல்லதே செய்யக்கூடிய நாட்டமுடையதாக. அதான் சுவாமி சொல்லுவார். அதாவது இதுக்கு தான் சுவாமிஜி அழகாக அவர் சொல்லுவார், பிறருக்கு நன்மை அளித்து நஷ்டத்தை தான் ஏற்பார் ஈசன் நிலை உணர்ந்தோர் அப்படின்வார். ஏன் அப்படின்னா எல்லா உயிரும் ஒன்றாமே உற்று பா உற்று பார்த்தார் அப்படின்னு தாயுமானவர் சொன்ன மாதிரி நம்ம மற்றவங்களுக்கு துன்பம் வந்துருச்சு அப்படின்னாலும் நம்ம என்ன பண்ணுறோங்க, நமக்கும் ஒரு அதிர்வு வரதான் செய்யும். அதுவும் நல்லா தியானம் செய்கிறவங்க, மனவளக்கலை இருக்கவங்க, ஆழ்ந்து தியானம் செய்யும்போது மற்றவங்க நல்லா இருக்கணுன்ற எண்ணம் தான் ஃபஸ்ட்டு வரும். அந்த விதத்தில் நம்ம நன்மையே செய்யக்கூடிய நாட்டம் இருந்துச்சு அப்படின்னா ஈசை நிலை உணர்ந்தோர் அப்படின்னா அந்த சுத்த வெளியே எனக்குள் உயிராக அறிவாக இயங்குது அப்படின்னா இதே போல் தான் ஒவ்வொரு ஜீவராசிகளும் ஒவ்வொரு உயிர்கள் இருப்பதை உணர்ந்துட்டோம் அப்படின்னா நாம் மற்றவங்க துன்பம் கொடுக்க மாட்டோம். துன்பப்படுற உயிருக்கும் நம்மால் முடிந்த உதவி வா செய்து வாழ்வோமாகன்னு சொல்லி சுவாமிஜி இரண்டு ஒழுக்க பண்பாடு அதுதான் கொடுத்துருக்காரு. அந்த விதத்தில் அலை இயக்கம் அப்படின்னா நீங்கள் நம்மக்கிட்ட இருந்தால் போதுன்றதை நீங்கள் நம்பிட்டீங்க, உண்மை அதான் அப்படின்னா சுவாமிஜி அழகாக சொல்லுவார், கடலும் அலையும் போல் அப்படின்னாரு. அந்த கடல்லேருந்து எப்படி அந்த அலை வருதோ அது போல் நம்மக்கிட்ட இருந்தால் ஆரம்பித்து சமுதாயத்துக்கோ குடும்பத்திற்கோ எல்லாத்துக்கும் போகுது. அந்த விதத்தில் இந்த ஐந்து வித தத்துவம் தான் இந்த பிரபஞ்சத்தில் எல்லா இடத்துலையும் நடக்கக்கூடியது. அந்த விதத்தில் நாம் நல்லவங்களுக்கு மற்றவங்களுக்கு நன்மையே செய்யக்கூடிய எண்ணத்தை வைத்து கொண்டால் போதும், நாமும் உயர்வோம், மற்றவங்களும் உயர்வோம். அந்த விதத்தில் இந்த அலை இயக்க தத்துவத்தை புரிஞ்சுக்கிட்டோம் அப்படின்னா, அதை ஒரு தெளிவு வந்துடுச்சு அப்படின்னா கண்டிப்பாக வாழ்க்கையில் அமைதி, வெற்றி, உயர்வு, மகிழ்ச்சி உண்டான்னு சொல்லுவார். அந்த விதத்தில் நம்ம இந்த அலை இயக்க தத்துவத்தை புரிஞ்சுக்கிட்டு வாழ்க்கையில் எல்லா வகையிலையும் இன்னும் பேசிகிட்டே போகலாம் இதை பற்றி. ஏன்னா வந்து மனசை பற்றி பேசலாம், தவத்தை பற்றி பேசலாம். ஆனால் இப்பொழுதுக்கு இந்த அலை இயக்கத்தில் இது மட்டும் நம்ம புரிஞ்சுக்கிட்டு வாழ்க்கையில் தெளிவாக வாழ்வோம் என்று சொல்லி இந்த அற்புதமான வாய்ப்பை அளித்த இறைநிலைக்கும் குருவர்களுக்கும் இதுகாலம் சேவையும் எடுத்த அனைத்து நல்ல அன்பு உள்ளங்களுக்கும் நன்றி. மீண்டும் ஒரு கவிதையோடு சப்ஜெக்டோடு சந்திப்போம், சிந்திப்போம். வாழ்க வளமுடன்.